சமீபத்தில் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய சுகாய் நிறுவனத்தோட SJ-100 manufacture பண்ணக்கூடிய நிறுவனத்துக்கும் நடுவில் மெமராண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கையெழுத்திடப்பட்டது. 40 வருஷத்தில் முதல் தடவையாக இந்தியா ஒரு சிவிலியன் ஏர்கிராஃப்டை இந்திய மண்ணில் மேனுஃபேக்சர் பண்ண போகுது. அதற்கான ஆரம்ப கட்டம் தான் இது. ஸோ இன்னைக்கான காணொலி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சுகாய் SJ-100 ஜெட்டோட இந்த டீலுன்றது இந்தியாவுக்கு எவ்வளவு தூரம் முக்கியம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், இன்னைக்கு தேதிக்கு ஒரு ஏர்லைன்ஸை வச்சு நீங்கள் நடத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ரெண்டே ஆப்ஷன், ஒன்று ஏர்பஸ், இன்னொன்று போயிங். இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யார்கிட்ட இருந்து நீங்கள் ஏர்கிராஃப்டை வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் அந்த ஏர்கிராஃப்டை வச்சு உங்களால் லாபம்லாம் பார்க்க முடியாது. காரணம், ஏவியேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு இண்டஸ்ட்ரி. இந்த இண்டஸ்ட்ரியில் காம்படிஷன் ரொம்ப அதிகம். நீங்கள் ஒரு ரூபா டிக்கெட் ஏற்றுனீங்கன்னா கூட உங்களுக்கு பல நூறு கோடி லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவ்வளவு தூரம் காம்படிட் பண்ணக்கூடிய இந்த இண்டஸ்ட்ரியில் உலகத்தோட டெக்னாலஜிக்கலி சுப்பீரியரான, இந்த இடத்துல டெக்னாலஜிக்கலி சுப்பீரியன்றப்ப நான் எதை மீன் பண்ணுறேன்னா ஃபியூயல் எஃபிஷியன்ட் ஏர்லைன்ஸ், அதாவது ஏர்கிராஃப்ட்ஸ். இதை நீங்கள் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் உங்களால் பொழைக்க முடியும். ஸோ போயிங் மற்றும் ஏர்பஸ் இந்த ரெண்டு யூரோப்பியன் மற்றும் அமெரிக்கன் ஜெயன்ஸை தவிர வேற யார் மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய ஜெட்ஸும் இவ்வளவு ஈக்கனாமிக்கலாக கிடையாது. ரன்னிங் காஸ்ட் வந்து இவ்வளோ கம்மியாக கிடையவே கிடையாது. இவங்களோட குளோபல் சப்ளை செயினை கூட யாராலையும் மேட்ச் பண்ண முடியாது. ஈவன் தோ சைனீஸ் ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, கமர்ஷியல் ஜெட்ஸை ரஷ்யன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, ஸ்டில் மேட்ச் பண்ண முடியலை. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்குது. இப்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரின்றது இன்னைக்கு தேதிக்கு கொலாப்ஸ் ஆகிற தருணத்தில் இருக்குது. உலகத்தோட one of the best fighter jets மற்றும் எக்கச்சக்க ஃபைட்டர் ஜெட்ஸ் பாமர்ஸ்ன்னு சொல்லி உருவாக்கின ரஷ்யன் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியே கொலாப்ஸ் அந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் இந்த ரெண்டு நிறுவனத்தை நம்பினது தான். ரஷ்யா யுக்ரைன் போருக்கு அப்புறமா ரெண்டு கம்பெனிஸுமே சாங்ஷன்ஸ் போட்டுட்டாங்க ரஷ்யன் ஏவியேஷன் மேலே. ஸோ இவங்களால் ரஷ்யாக்குள்ளே ஆப்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கிற போயிங் மற்றும் ஏர்பஸ் விமானங்களின் உதிரி பாகங்களையும் அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கான வேலையும் பண்ண முடியாது. அப்போது ரஷ்யா மாதிரி இவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா ஃப்ளைட்டு தான் இருக்கிறதுல பெஸ்ட் ஆப்ஷன். அந்த ஆப்ஷனை வந்து உங்களால் எடுக்க முடியலை அப்படின்றப்ப அந்த நாடே ஸ்தம்பிச்சு போயிடும்ல. அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ ரஷ்யன்ஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒன்று அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஏவியேஷன் எக்ஸ்பர்டீஸ், அதாவது இதற்கு முன்னாடியே அவங்க நிறைய போர் விமானங்கள் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க, சிவிலியன் ஏர்கிராஃப்ட்ஸையுமே சுகாய் நிறுவனம் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கு. அதில் இருக்கிற அவங்களோட நாலேஜை பயன்படுத்தி இந்த வெஸ்டர்ன் காம்போனன்ட்ஸையும் அண்ட் அவங்களோட உள்நாட்டில் இதற்கப்புறமா உருவாக்கிக்கிட்டு இருக்கிற சில கமர்ஷியல் ஏர்லைன்ஸோட ப்ராஜெக்ட்லையும் வெஸ்டர்ன் பார்ட்டிசிபேஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள், சுகாய் நிறுவனத்தோட விமானத்தோட என்ஜின், கமர்ஷியல் ஏர்லைனோட என்ஜின் வந்து பேட்டன் விட்னியோடது, அவங்க தான் வந்து சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஏவியானிக்ஸ்ன்றது யூரோப்பியன் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட இருந்து வந்துக்கிட்டு இருந்துச்சு, ஏர்பஸ் கிட்ட இருந்து. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட அனுபவம், முன் அனுபவத்தை வச்சு இந்த ஏவியானிக்ஸு அப்புறம் என்ஜின் இது எல்லாத்தையுமே ரஷ்யன் காம்பனன்ட்ஸை கொண்டு மாற்றுறாங்க. பட் அந்த மாற்றுறதுன்றது கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைமுக்குள்ளே ரஷ்யன் ஏவியேஷன் வந்து கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காண்டி போயிங் மற்றும் ஏர்பஸோட பார்ட்ஸை ஸ்மகிள் பண்ணுறது, அப்புறம் இல்லீகலாக ஏர்கிராஃப்ட்ஸ் ஆப்ரேட் பண்ணுறது. ஏன்னா சில ஏர்கிராஃப்ட்ஸை ரஷ்யாவில் இருக்கிற ஏர்லைன்ஸ் வந்து லீஸின் முறையில் தான் வாங்கி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ சாங்ஷன்ஸ் போட்டுட்டாங்கன்னா லீஸ் வந்து கேன்சல் ஆயிரும், அந்த ஏர்கிராஃப்டை சரண்டர் பண்ணி ஆகணும். பட் சரண்டர் பண்ணாமல் அவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய வேலைகள்லாம் பண்ணி ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியை கொஞ்சம் தட்டு தடுமாறி காப்பாற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யாவுக்கே, ஆனாலப்பட்ட ரஷ்யாவுக்கே இந்த நிலமை அப்படின்னா நாளைக்கு நம்ம மேலே ஒரு சாங்ஷன் விழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் கமர்ஷியல் ஏர்ஸ்பேஸில் ஒரு மேனுஃபேக்சரிங் லைனே நமக்கு கிடையாது. டாட்டா இருக்குது. டாட்டா வந்து சில ஏர்பஸ் போயிங் மாதிரியான நிறுவனங்கள் கூட இந்தியாவில் இருக்கிற டாட்டா மற்றும் ரிலையன்ஸ் நிறுவனங்கள் டைஅப் வச்சு சில ஏர்கிராஃப்ட்டுக்கு தேவையான பார்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு முழுமையான கமர்ஷியல் ஏர்லைனை சீனா மாதிரியோ ரஷ்யா மாதிரியோ நம்ம உருவாக்குறது கிடையாது கமர்ஷியல் ஏர்லைனில். ஸோ நம்மளோட இண்டஸ்ட்ரி வந்து ஒரு சாங்ஷனுக்குள்ளே விழுகுது அப்படின்னா ஸ்தம்பிச்சு போயிடும் நம்மளோட நாடு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷத்துல இருந்து அடுத்து ஒரு 4 வருஷம் தள்ளி இந்தியாவில் டொமஸ்டிக்காக உள்ளூருக்குள்ளேயே ட்ராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சர்ஸோட எண்ணிக்கை வந்து 2 மடங்கு ஆக போகுது, ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்களோட எண்ணிக்கை. ஸோ ஆல்ரெடி ஒரு 1100 கமர்ஷியல் ஏர்லைனுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கோம் நம்ம ஏர்பஸ் போயிங் நிறுவனத்துக்கிட்ட இருந்து 1100 ஜெட்ஸை ஆர்டர் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட $100 பில்லியன் மதிப்பில் டீல் 2 கம்பெனிஸுக்கு போயிருக்கு. ஒன்று யூரோப்பியன் கம்பெனி, இன்னொன்று அமெரிக்கன் கம்பெனி. இண்டிகோவும் ஏர் இண்டியாவும் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ரெண்டே நிறுவனம். அப்போது இவ்வளோ டிமாண்ட் இருக்குது. சுமாராக ஒரு 2100 ஜெட்டு அடிஷ்னலாக இன்னும் 4 வருஷத்தில் தேவைன்றாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மேற்கு நாடுகள் கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணி இறக்குமதி பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா சப்போஸ் ஒரு பிரச்சனை நடக்கிறப்ப ஸ்பேர் பார்ட்ஸோ இல்லை வந்து ஆப்ரேட் பண்ணுறதுலையோ சிக்கல் ஆகுதுன்னா நம்ம நாடு ஸ்தம்பிச்சு போயிடும். இதற்காண்டி தான் நம்ம டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரஷ்யன் எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறதுலேருந்து அமெரிக்கன் எக்யூப்மெண்ட்ஸை வாங்கி எப்படி டைவர்சிஃபை பண்ணுறோமோ அதே மாதிரி கமர்ஷியல் ஏர்ஸ்பேஸில் யூரோப்பியன் அண்ட் அமெரிக்கன் கம்பெனிஸ் கிட்டேருந்து வாங்குறதுலேருந்து இப்போ ரஷ்யன் கம்பெனிஸுக்கு வந்து நம்ம டைவர்சிஃபை பண்ணுறோம். அப்படி பண்ணுறதன் மூலமாக வர ப்ராடக்ட் தான் SJ-100. So இந்த SJ-100 ரெண்டு முக்கியமான விஷயங்களை சர்வ் பண்ணுது. ஒன்று நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், டைவர்சிஃபை பண்ணுறோம். இன்னொன்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ரீஜியன்ஸை கனெக்ட் பண்ணுறது. இன்றைக்கி தேதிக்கும் நம்ம இத்தனை ஏர்லைன்ஸை நம்மளோட தனியார் நிறுவனங்கள் வாங்குது அப்படின்னு சொன்னாலும் இந்தியாவோட ரிமோட் பிளேசஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் இருக்கக்கூடிய தீவுகள், லட்சத்தீப்பாக இருக்கலாம், அந்தமான நிக்கோபாராக இருக்கலாம், இதில் இருக்கிற சில இடங்களை வந்து நம்ம இன்னும் கனெக்ட் பண்ண முடியலை. ஏன்னா அந்த இடத்துக்கு ஒரு ஏரோப்ளைனை நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா அதற்கான செலவை வந்து நம்மளால் எடுக்க முடியலை, ப்ராஃபிட் எடுக்க முடியலை. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல கனெக்டிவிட்டி விட்டு போகிறதுனாலேயே அந்த தீவுகளோ இல்லை அங்கே இருக்கிற மக்களோ இந்தியாவிலேருந்து டிஸ்கனெக்ட் ஆகி ஒரு எல்லாரும் ஒன்றுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயம் அங்கே உருவாக மாட்டேங்குது. இதை சால்வ் பண்ணுறதுக்காண்டியும் தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த SJ-100 கொண்டு வரோம். SJ-100 வந்து பெரிய ஏர்கிராஃப்ட்லாம் கிடையாது, நேரோ பாடி ஏர்கிராஃப்ட், ரொம்ப சின்ன ஏர்கிராஃப்ட் தான். இந்த ஏர்கிராஃப்டோட சீட்ஸை வந்து ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். எவ்வளோ சின்ன நகரமாக இருந்தாலும் அந்த சின்ன நகரத்துக்கு இந்த ஏர்கிராஃப்டை கொண்டு போய் சீட்டை ஃபில் பண்ணி இதுலேருந்து ப்ராஃபிட் எடுத்துடலாம். இதனால் நம்ம ப்ரைவேட் கம்பெனிஸ் வந்து இண்டிகோ மாதிரியோ ஏர் இண்டியா மாதிரியோ ஆன நிறுவனங்கள் வந்து இந்த ஏர்கிராஃப்ட்ஸை வாங்கி சில ரொம்ப ரிமோட் பிளேசஸை வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் அப்படியே வந்து ப்ராஃபிட் எடுக்க முடியலை, ஒரு குறுகிய அளவுக்கு லாஸ் இருக்குது அப்படின்னாலும் அந்த லாஸை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு அரசாங்கம் ஏதாவது மானியம் கொடுத்துச்சு ப்ரைவேட் கம்பெனிஸ் அப்படின்னா அவங்க இந்த SJ-100 மூலமாக அந்த ரிமோட் பிளேசஸை கனெக்ட் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ரஷ்யா மாதிரி ஒரு பெரிய நாடு எப்படி அவங்களோட எல்லா இடங்களையும் கனெக்ட் பண்ணுறாங்கன்னா இது மூலமாக தான் கனெக்ட் பண்ணுறாங்க. சின்ன சின்ன ஏர்கிராஃப்ட்ஸு இது எல்லாத்தையும் அவங்க உள்நாட்டிலே உருவாக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சுக்காய் நிறுவனத்தோட இந்த SJ-100 மாதிரியான ஜெட்டு, அதுக்கப்புறம் டூப்புலோட ஏர்கிராஃப்ட்ஸு, இது எல்லாமே சின்ன சின்ன ஏர்கிராஃப்ட்ஸ் நிறைய உருவாக்குறாங்க. இதெல்லாம் பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப நூக்கன் கார்னரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ரஷ்யன் செட்டில்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே மாஸ்கோவோட கனெக்ட் பண்ணுறாங்க. அண்ட் அப்படி கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ரைவேட் கம்பெனிஸால் ப்ராஃபிட் எடுக்க முடியாதுன்றப்ப அந்த இடத்துல ப்ராஃபிட் மார்ஜின்காண்டி அரசாங்கமே மானியம் கொடுக்குது. ஸோ டிக்கெட் ப்ரைஸஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அட் the same time அவங்களுக்கு ஏர் கனெக்டிவிட்டியும் கிடைக்குது. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ நம்ம வந்து பண்ண போகிறோம் SJ-100 மூலமாக. அண்ட் ஃபைனலாக வந்து இந்த SJ-100 manufacture பண்ணுறதுனால இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் மாடர்ன் கமர்ஷியல் ஏர்லைன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுல. அண்ட் இது கூடவே நம்ம ப்ரைவேட் கம்பெனிஸை ஜாயின் பண்ணோம் அப்படின்னால் நமக்கு இன்னமும் எக்ஸ்பர்டீஸ்ன்றது அதிகமாக கிடைக்கும். ப்ரைவேட் கம்பெனிஸுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஆர் எப்படி இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்ற பட்சத்தில் ஃப்யூச்சரில் சீனா இப்போ உருவாக்கிட்டு இருக்காங்க ஒரு கமர்ஷியல் ஏர்லைனை, அவங்களோட நாட்டுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நம்மளும் உருவாக்க முடியும். அண்ட் இந்த யூரோப்பியன்ஸ் மற்றும் அமெரிக்கன்ஸ் வந்து காலை வர்றப்ப இந்த ப்ராஜெக்ட் வந்து நமக்கு கை கொடுக்கும். இதுதான் இந்த SJ-100க்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அண்ட் இந்த SJ-100 வந்து ஒரு கேப்பபிளான ஏர்கிராஃப்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இதெல்லாம் நிறைய பேர் கமெண்ட் செஷனில் டென்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கமர்ஷியல் ஏவியேஷனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தேதிக்கு யூரோப்பியன்ஸ் அண்ட் அமெரிக்கன்ஸை அடிச்சுக்க முடியாது. அதற்கான காரணம் அவங்களோட R&D, அவங்க செலவு பண்ணுற அமௌண்ட்டு.
என்னதான் அவங்க பழைய மாடலை வந்து கொஞ்சம் அப்படியே மாடிஃபை பண்ணி அப்கிரேட் பண்ணி புது மாடல்னு ரிலீஸ் பண்ணாலும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எஃபிஷியண்ட்டான என்ஜின்ஸையோ இல்லை அவங்களோட அந்த ஏவியானிக்ஸையோ நம்மளால் மேட்ச் பண்ண முடியாது, எடுத்த எடுப்பில் மேட்ச் பண்ண முடியாது. அதுக்கு இன்னும் பல காலங்கள் ஆகும். சீனா வந்து இன்றைக்கி விமானத்தை உருவாக்கி அந்த விமானம் வந்து சீரியல் ப்ரொடக்ஷனுக்குள்ளே போய் அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்றதை பார்த்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதுக்கப்புறமா அடுத்தடுத்த மாடல்ஸை ரிலீஸ் பண்ணாதான் ஒரு 2-3 டிகேட்டுக்கு அப்புறமா யூரோப்பியன்ஸையும் அமெரிக்கன்ஸையும் அவங்களால மேட்ச் பண்ண முடியும். சும்மா ஒரு விமானத்தை உருவாக்கிட்டோ இல்லை ஒரு ஏர்கிராஃப்ட் கம்பெனியோட நம்ம டைஅப் வச்சுக்கிட்டோ நம்ம வந்து சுப்பீரியரான ஜெட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணிட முடியாது. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.